அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். வாழ்க்கை என்பது வரமா சாபமா? இது வந்து ஒரு பெரிய கேள்வி. ஏன்னு கேட்டால், ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். காட்டில் ஒரு விலங்குக்கு பிரசவமாகுது. அது தன்னுடைய குட்டியை ஈனும் போதே நாலு மர நாய்கள் நின்று அந்த குட்டியை திங்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அந்த தாய் என்ன வேதனைப்பட்டிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொரு யூடியூப் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து ஒரு ஒரு குதிரை வந்து குட்டி ஈனுகிறது, ரொம்ப துன்பப்படுது. ஏன்னா கால் முதல்ல வந்துருச்சு. கடைசியாக அந்த குட்டி இறந்து போய் பிறக்குது. ஆனால் அந்த உரிமையாளர் ரொம்ப கெட்டிக்காரர். வேற ஒரு குட்டியை கொண்டு வந்து இதனுடைய கழிவுகளை அதன் மேலே தடவி, அப்போ தான் தன்னுடைய குட்டியை அதை அக்செப்ட் பண்ணும். இந்த குட்டியில் இருக்கிற கழிவுகளை அது மேலெல்லாம் நல்லா தடவி அதுக்கு கிட்ட விட்ட உடனே அதை அப்படியே நாவால் நக்கி தன்னுடைய குட்டியை கடைசியாக அக்செப்ட் பண்ணிக்குது. இதை பார்த்தேன். எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டது. நிறைய சிக்கல்களும் துன்பங்களும் வாழ்க்கையில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பகுதி. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக விழிப்பாக இருந்தால் சில துக்கங்களை நாம் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு பகுதி. இன்னொரு பகுதி, ஒரு பறவையோட மகிழ்ச்சி, அதனுடைய கீச்சு கீச்சு சத்தம், நல்ல மலர்களுடைய வண்ண அழகு, இதெல்லாம் பார்க்கும்போது வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு குழந்தை, குழந்தையோட சிரிப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால் இதை ஒரு சங்கீதம் மாதிரியும் தெரியுது. சில நேரத்தில் அதில் ஒரு வலி இருக்குது அப்படிங்கிறதும் புரியுது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக சில விஷயத்தை கையாண்டா அந்த வலியிலேருந்து வெளியில் வரத்துக்கு வழி, வலி அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு வழி அதுவும் அதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? வாழ்க்கையை பற்றி யாராவது கற்றுக் கொடுத்தா பரவாயில்ல. நமக்கு சயின்ஸ் கற்றுக் கொடுக்குறாங்க, சோஷியல் கற்றுக் கொடுக்குறாங்க, ஹிஸ்ட்ரி கற்றுக் கொடுக்குறாங்க, கணக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, என்னெல்லாமோ கற்றுக் கொடுக்குறாங்க. வாழ்க்கையை யார் கற்றுக் கொடுப்பா? ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் தாத்தா பாட்டி இல்லை ஒரு குல குரு, நமக்குன்னு சுயநலமில்லாத முன்னோடிகள், சுயநலமில்லாத முன்னோடிகள், அவங்க நமக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ வாழ்க்கையை கற்றுக்கணும். சரி, வாழ்க்கையில் என்ன கற்றுக்கணும்? ஆனந்தமாக வாழணும். ஆனந்தமாக வாழணுங்கிறதுல யாருக்காவது ஆசை இல்லாமல் இருக்குமா? எல்லாருக்கும் இருக்கும். குழந்தை எப்படி சிரிக்குது பாருங்கள் பிறந்த உடனே. நாளாக நாளாக நம்ம சோகமாகி, ஓஷோ சொல்வார், வித் your long faces அப்படின்னு, நீளமாக உம்முன்னு முகத்தை வச்சுக்கிட்டு, இது என்ன வாழ்க்கை?
சில பேர் தான் வயசாக வயசாக அப்படியே பொலிவாக இருப்பாங்க. எவ்வளோ வயசானாலும் அதுக்குரிய மகிழ்ச்சியோடு தங்களுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்துவாங்க. இதை பற்றிய என்னுடைய தேடலை ஆனந்தம் பரமானந்தம் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் நான் முன்னாடி எழுதியிருந்தேன். ஒரு ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம சாப்பிட்றோம். சாப்பிடும்போது மனசில் ஒரு கலவரமோ ஒரு பயமோ ஒரு வேதனையோ ஏற்பட்டுட்டா என்ன ஆகும்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. பாவ்லாவ் அப்படின்னு ஒரு சோவியத்த உளவியல் அறிஞர், அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பூனையை கொண்டாந்து நிறுத்திக்கிட்டு அதுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறாரு. அந்த பூனை சாப்பிடும்போதே ஒரு வெறி நாயை அவுத்து விட்டார். அந்த வெறி நாய் குலைக்கிறத பார்த்த உடனே இந்த பூனை அப்படியே பயப்படுது, மருண்டு போய் நிற்கிது. இது முக்கியம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன கவனிக்கிறாருன்னா, இந்த பூனையோட வயிற்றில் இருந்த உணவு முழுக்க ஒரே கட்டி மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் விஷக்கட்டி மாதிரி ஆயிடுச்சு. இந்த பூனையினுடைய உணவு சரியாக செரிமானம் ஆகலை, அதுக்கு உடல் நல கோளாறு ஏற்படுது. இதை கண்டுபிடிச்ச உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, உணர்ச்சி, பயம், கவலை இதோடு இருக்கும்போது சாப்பிடக்கூடாது, மகிழ்ச்சியாக சாப்பிட்றதுக்கு நாம் பழகணும். அதே மாதிரி உடல் நலத்தை பேணுவதற்கு நாம் அக்கறை கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தை எல்லாம் அவர் சொல்கிறார். உடல் நலத்தை பேணுவதுனா எப்படி? உலகத்தோட பெரிய கோடீஸ்வரர்கள் சில பேர் மிகப்பெரிய சொத்தெல்லாம் சம்பாதிச்சாங்க. ஆனால் கடைசி காலம் படுக்கையில் படுத்துக்கிட்டு என்ன சொன்னாங்க தெரியுங்களா? என்னுடைய சொத்தில் பல கோடி கொடுக்குறேன், ஆயிரம் கோடி கூட கொடுக்குறேன், எனக்கு யாராவது உடல் நலம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. கிட்னி கொடுங்களேன், லிவர் கொடுங்களேன்னு கேட்டவங்க வேறு, அது ஒரு செக்ஷனு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் எனக்கு ஒரு ஒரு உடல் நலம் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டவங்க எவ்வளவோ பெரிய பணக்காரங்க இருக்காங்க. அப்போ நம்முடைய உடல் நலத்தில் நம்ம அக்கறையாக இருக்கணும். அதை யாராவது சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா நமக்கு? இப்போ நாங்கள் ஆனந்த வாழ்வு அப்படின்னு ஒரு வகுப்பு, யார் எங்களுக்கு உடல் நலம் பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகச்சிறந்த பேச்சாளர், நல்ல கருத்துக்களை சொல்லுவதன் மூலமே புகழ் பெற்றவர், உலகமெங்கும் சுற்றுகிற ஒரு பெருமையும் புகழும் மிக்கவர் மருத்துவர் கு. சிவராமன். நம்முடைய இந்திய மருத்துவம், அதுலேயும் தமிழ் சித்த மருத்துவம், அதில் நிபுணர் அவர். ஆனால் அதே சமயத்தில் மாடர்ன் சயின்ஸ், அதில் நல்ல படிப்பு நலம் உடையவர். உணவு எப்படி இருக்கணும், நம்முடைய உடல் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி நம்முடைய உடல் நலத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இருக்கிறார். யார்? மருத்துவர் சிவராமன் அப்படின்னு.
ஒரு காலத்தில் இருபது வருஷம் முன்னாடி சிறுதானியங்களை பற்றி பேசும்போதெல்லாம் அதெல்லாம் வழக்கொழிந்த விஷயம், எனக்கு ஜீரணிக்காது, இது எப்படி உடலுக்கு நல்லா இருக்கும்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடுத்த ஆண்டு உலகம் முழுக்க இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் அப்படின்னு அறிவிப்பை கொடுத்து விட்டார்கள். இந்தியா முழுக்க சிறுதானியங்களை முன்னிறுத்தி பல்வேறு முன்னெடுப்புகளை இந்திய அரசாங்கமும் செய்ய போகுது. தமிழ்நாடு அதில் கம்பை முன்னெடுத்து, கம்பஞ்சோறு, கம்பு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கம்பரிசியை முன்னிலைப்படுத்தி அதை வந்து குழந்தைகளுக்கும் மற்றவங்களுக்கும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரகு, சாமை, கம்பு, திணை இந்த தானியங்களை பற்றி நம்முடைய மூத்த நூல்கள், நம்முடைய பழைய நூல்கள் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கு. தேனும் தினைமாவும் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் இந்த மண்ணிலிருந்து வந்தது. இங்கே திருச்செந்தூரில் புட்டமுதுன்னு அந்த கோயிலில் கொடுப்பாங்க. அந்த புட்டமுது இன்னைக்கு என்னமோ பச்சரிசியில் செஞ்சு இனிப்பு போட்டு கொடுக்குறாங்க. ஒரு காலத்தில் அது திணையரிசியும் தேனும் கொடுத்தது தான். சங்கரன் கோயிலில் அம்மனுக்கு வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. அந்த மாவிளக்கு நெடுங்காலமாக திணையரிசி மாவில் தான் அந்த மாவிளக்கு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துச்சு. நம்ம அதெல்லாம் இடையில தொலைச்சிட்டோம். இன்றைக்கு திணையரிசி வந்து ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்னா, குழந்தைகளுக்கு கண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு தானியம் அப்படின்னு எடுத்தால் அது திணையரிசி மட்டும்தான்.
என்ன சொல்லுன்னு யோசிக்கிறீங்களா? வகுப்பு தான் ஆனந்த வாழ்வுன்னு ஒரு வகுப்பு. அந்த வகுப்பில் உங்களுக்கு நல்ல பாடங்களை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு சிறந்த பேச்சாளர்கள், சிந்தனையாளர்களை நாங்கள் பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு பேச்சாளர் அப்படின்னு சொன்னால் சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்கள். அவங்க வந்து குடும்பங்கிறது நல்லா இருந்தால் மட்டும்தானே நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற கருத்தை நமக்கு எடுத்து சொல்ல வர்றாங்க. எப்படி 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 கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு சொன்னதை கேட்காத புள்ள, நமக்கு அவமானத்தை கொண்டு வந்து சேர்க்குற வம்ச பரம்பரை நல்லா இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு பல கோடி சேர்த்தவங்க பரம்பரையில் பின்னாடி வந்தவங்க எல்லாத்தையும் ஒழிச்சுட்டு தெருவில் நின்றுருக்குறாங்க. காரணம், அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கலை. அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே சரியான உறவு புரிதல் இல்லாமல் போயிடும். குடும்ப நலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நான் மட்டும் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம குடும்பம் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டா நல்லா இருக்கும். அதை சொல்லிக் கொடுக்கணும் இல்லை. மிகச்சிறந்த பேச்சாளர், சிந்தனையாளர், சமூக ஆர்வலர், சமூக களப்பணியாளர் நம்முடைய சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்கள் குடும்ப நலன் அப்படிங்கிறத எடுத்துரைப்பதற்காக அவங்க ஒரு வகுப்பு எடுக்கிறாங்க.
அஞ்சு வயசுல பையன் சொல்லுவான், எங்க அப்பா தான் சூப்பர் அப்பா. அஞ்சு வயசு. பத்து வயசானா சொல்லுவான், எங்க அப்பா நல்லவரு, அப்பப்பா கத்துவாரு. பதினஞ்சு வயசுல சொல்லுவான், அம்மாவை கூப்பிட்டு, உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுமா, அப்பப்ப என் ரூட்ல வராரு, மரியாதையா இருக்காரு. இருபது வயசானா பையன் சொல்லுவான், எப்படிம்மா எப்படிம்மா இந்த ஆளை போய் நீ கல்யாணம் பண்ணிட்ட?
அப்படின்னா பையனுக்கு இருபது வயசுன்னு அர்த்தம். முப்பது வயசானா பையன் சொல்லுவான், சார் நான் எங்க அப்பாவோட பேசுறது இல்லை சார், நான் என்ன செஞ்சாலும் தப்புங்கிறார் சார், அவரோட நான் பேசுறது. அப்படின்னா பையனுக்கு எவ்வளவு வயசு? முப்பது வயசு. அதே பையனுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா அவனுக்கே அப்ப குழந்தைகள் இருக்கும். அப்ப சொல்லுவான், எங்க அப்பா கத்திக்கிட்டே தான் இருப்பாரு, ஆனா பாவம் நல்லவருன்னா அவனுக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவனுக்கே ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா சொல்லுவான், அந்த வறுமையிலேயே எங்க அப்பா எங்களை எப்படி வளர்த்தார் தெரியுமா, my daddy is great. எங்க அப்பா கிரேட்னு அஞ்சு வயசுல சொன்னது சார், திரும்பி வரதுக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு பாருங்க. இதுதான் மாற்றம். ஒரு வயதை கடந்த பிறகு சில விஷயங்களுக்கு நாம போராடுவோம், அது நமக்கு கிடைக்காது. கிடைக்கலன்னு கடவுளை திட்டுவோம். எனக்கு எங்க அலுவலகத்துல ஒரு ப்ரமோஷனுக்காக நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், பயங்கரமா ட்ரை பண்ணி கிட்டத்தட்ட கிடைக்குன்ற மாதிரி எல்லாரும் சொல்லிட்டாங்க, உனக்கு தான், எனக்கு கிடைக்கல. நான் உடனே கடவுளை என்ன போடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள எனக்கு மிகப்பெரிய உடல்நல பின்னடைவு ஏற்பட்டது, உங்களுக்குலாம் தெரியும். அதுலேருந்து மீண்டு வருகிறவர்கள் சில பேர் தான். ஆனால் அந்த கடவுளின் அருளாலும் உங்களை போன்ற சொந்தங்களினுடைய பிரார்த்தனையாலும் நான் மீண்டு வந்தேன். ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு தெரியுமா? ஐயோ உயிரோட இருக்கோமே ஜாலி, ப்ரமோஷனை பத்தி ஞாபகமே வரல. கடவுளுக்கு தெரியும் எந்த நேரத்தில் உங்களுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று கடவுளுக்கு தெரியும். அதைத்தான் வள்ளுவன் வேறு வடிவத்தில் நமக்கு சொன்னான். ஊழிற் பெருவலி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்தூரும். விதியை விட பெருசு எதுவும் கிடையாதுடா. மத்தவன் வந்து உனக்கு பக்கத்துல பாதுகாப்பா நின்னாலும் விதி தாண்டா ஜெயிக்கும்.
நான் கலந்துக்கிறேன். எல்லா செய்திகளையும் இணைச்சு உங்களுக்கு தொடக்கம் நடுவில் எல்லாத்தையும் விளக்கி சொல்லி அந்த வகுப்பில் என்னுடைய பணி ஒரு பெரிய பணியாக அங்கே இருக்கும். என்னோட மருத்துவர் சிவராமன் அவர்கள், டாக்டர் வேணி அவர்கள், ரொம்ப மரியாதைக்குரிய இதயம் நல்லெண்ணெய் ஐயா முத்து அவர்கள், முத்து அண்ணாச்சி அவர்கள், சகோதரியார் மதிப்புக்குரிய சமூக சிந்தனையாளர் சகோதரி பாரதி பாஸ்கர் அவர்கள், இப்படி எல்லாரும் கலந்துக்கிறோம். இந்த வகுப்பை பற்றிய விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எவ்வளோ பேர் சேர முடியுமோ அப்படி சேர்ந்து பயன்பெறும். என்னுடைய அன்பான வேண்டுதல்.
நம் திருச்சி மாநகரில் முதல் முறையாக ஒளி பரவட்டும் என்கிற முழு நாள் வாழ்வியல் பயிலரங்கம் நடைபெற உள்ளது. கலைமாமணி சொல்வேந்தர் சுகி சிவம் அவர்களின் தலைமையில் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திருச்சி விமான நிலையம் செல்லும் வழியில் மொராய்ஸ் சிட்டி கிளாரியான் அரங்கத்தில் நடைபெற உள்ளது.
இவ்வாழ்வியல் பயிற்சி பட்டறையில் உடல் நலம் மேம்பட என்கிற தலைப்பில் ஆறாம் திணை புகழ் மருத்துவர் கு. சிவராமன் அவர்களும், குடும்ப நலன் காத்திட என்கிற தலைப்பில் நாடறிந்த நற்றமிழ் நாவரசி திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களும், மனநலன் மேம்பட என்கிற தலைப்பில் மூளை நரம்பியல் நிபுணர் மருத்துவர் ஆ. வேணி அவர்களும், தொழில் வளம் பெருகிட என்கிற தலைப்பில் தொழிலதிபர் திரு இதய முத்து அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார்கள். பயிலரங்க கட்டணமாக ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே செலுத்தினால் போதும். இருவேளை தேநீர், மதிய உணவு, குறிப்பேடு, பரிசு புத்தகங்கள் வழங்கப்படும். உடல் நலம், குடும்ப நலம், மனநலம் காத்திட, தொழில் வளம் பெருகிட வாருங்கள் ஒளி பரவட்டும் நிகழ்விற்கு. மாபெரும் இப்பயிற்சி பட்டறையில் கலந்து கொள்ள இன்றே முன்பதிவு செய்யுங்கள். ஜிபே அனுப்ப வேண்டிய எண் ஏழு மூன்று மூன்று எட்டு எட்டு நான்கு எட்டு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம். பணம் செலுத்திய பிறகு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை இதே எண்ணிற்கு வாட்ஸ்அப் அனுப்பவும். மேலும் தகவல் அறிய நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மற்றும் ஏழு மூன்று மூன்று எட்டு எட்டு நான்கு எட்டு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம்.